லம்போதரனே அம்பாசுதனே ஆனை முகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
திருப்பொன் கவசம் திசைகளை துலக்க, திருநீர் வைரம் சிந்தையை விளக்க, சந்தன காப்பு சதுர்மறை முழக்க, மலரும் கற்பக இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
கலியுகம் காக்கும் கணபதிநாதா, வலம்புரிநாதா, அபயம் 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 அருளும் இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி. லம்போதரனே அம்பாசுதனே ஆனை முகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். சம்போதரனே சிந்தாமணியே சக்தியின் மகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
வலம்புரி பார்வை வடபுறம் நோக்க, திருச்செவி இரண்டும் கோரிக்கை கேட்க, இடக்கை வலக்கை இக பரம் கணிக்க, மலரும் இறைவா பதமலர் போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
மலை போல் வளரும் மாய கணேசா, நிலையா வாழ்வில் நிம்மதி நீதா, நிம்மதி அருளும் நிதர்சனம் போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி. சம்போதரனே சிந்தாமணியே சக்தியின் மகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
சித்தி விநாயக சக்தி விநாயக லக்ஷ்மி விநாயக அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
ஏந்திய லிங்கம் யமபயம் நீக்க, கச்சில் ஒரு கை கவலைகள் நீக்க, மடக்கிய பாதம் யோகத்தை சொல்ல, மலரும் இறைவா பதமலர் போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
தேன் குழல் போலே தினமுனை சூழ்ந்து தேடுவதோ மன அமைதி மருந்து, அமைதி வழங்கும் இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி. சித்தி விநாயக சக்தி விநாயக லக்ஷ்மி விநாயக அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். கணாதிபதியே கற்பக தருவே கன்னி மூலனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
புஜங்களிரண்டிலும் ஞானம் புடைக்க, வலம்புரி சுழியோ வருவது உரைக்க, சாற்றிய ஆடை சன்மார்க்கம் உரைக்க, மலரும் இறைவா பதமலர் போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
கற்பகம் என்னும் பஞ்சாட்சரமே ஓதி உணர்ந்திட சுகம் பெறும் மனமே, மெய் சுகம் அருளும் இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி. கணாதிபதியே கற்பக தருவே கன்னி மூலனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். விக்ன விநாயக வீர விநாயக வக்ரதுண்டனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
பாண்டிய நாடு பல படை வீடு பிள்ளையார் பட்டி எங்கள் தாய் வீடு. தாயும் மான கற்பகமூர்த்தி பிள்ளையார் பட்டி வாழிறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
கழனிகள் தோறும் கணபதி வாசம், கடை தெருவெல்லாம் கற்பகநாதம், நாதமயமான இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி. விக்ன விநாயக வீர விநாயக வக்ரதுண்டனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். அபிஷ்டவரதா ஹரித்ரநாதா நந்தா விளக்கே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
ஊரணி கரையில் வேத முழக்கம், உச்சி கோபுர கலசத்தில் ஒலிக்கும் ஒலியது கேட்டு உதவிடும் மூர்த்தி பிள்ளையார் பட்டி வாழிறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
கற்பக கொடியதன் கைத்தலம் பிடித்தால் நற்கதி உண்டாமூரார் உரைத்தார், கதிதனை அருளும் கணபதி சரணம்.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா சரணம். அபிஷ்டவரதா ஆனை முகனே நந்தா விளக்கே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். கபிலா விகடா கஜானந்தனே ஏகதந்தனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
நந்தீஸ்வரன் தொழும் தொந்தீஸ்வரனே, மயக்கம் அறுக்கும் மருதீசன் மகனே, நம்பக்கை தரும் தும்பிக்கை மூர்த்தி பிள்ளையார் பட்டி வாழிறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
முருங்கை மரம் போல் ஆணவ செருக்கு முறித்திடும் கணக்கு உன் வசம் இருக்கு, ஆணவம் அடக்கிடும் ஆனைக்கு வணக்கம்.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா சரணம். கபிலா விகடா கஜானந்தனே ஏகதந்தனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். சிம்ம கணபதி துண்டி கணபதி தங்க கணபதி அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க.
ஓம் விநாயகர் ஓம் விநாயகர் பெருமானே எம்பெருமானை போற்றி போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் தூங்க கரைமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் செம்பாக்கம் கிராமம். செங்கல்பட்டு டு திருப்போரூர் சாலையின் மத்தியில் இருக்கக்கூடிய செம்பாக்கம் இந்த கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு காசி விநாயகர் ஆலயத்தின் மகா அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் இன்று 3/2/2025 ஆண்டு இன்று சிறப்பாக நடைபெற்று நிறைவு பெற்றது. இந்த காசி விநாயகர் கோயில் 50 ஆண்டு காலமாக இந்த பகுதியிலிருந்து சிறப்பாக மக்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். என் பெயர் சரவணன், நான் செம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர். என்னுடன் இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்கள், நம்ம ஊராட்சியினுடைய மக்கள்கள் அனைவருடைய ஒத்துழைப்பால் மிகவும் சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நேற்றைய தினம் தேச மங்கையர்க்கரசி கிருபானந்த வாரியார் மாணவி தேச மங்கையர்க்கரசி அவர்களின் சொற்பொழிவும் நடைபெற்றது. மற்றும் சிவாச்சாரியார்கள் மூலம் யாகசாலை பூஜைகள் பூர்ணாகதி அனைத்தும் அழகாக சிறப்பாக நடைபெற்று இன்று காலை 9:30லிருந்து 10:30 மணிக்குள்ளாக கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். நமது செங்கல்பட்டு மாவட்டம் செம்பாக்கம் கிராமத்தின் சார்பாக, மக்கள் சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தெருவில் உள்ள செம்பாக்கம் கிராமத்தில் உள்ள காசி விநாயகர் ஆலயம் பழம்பெருமையான கோயில் என்பதை நான் பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தாத்தா காலத்திலிருந்து, மூதாதையார் காலத்திலிருந்து இந்த கோயில் வந்து இருப்பதாக கூறப்படுகிறது. இதில் வழி வழியாக அவர்கள் அவர்கள் தொன்று தொட்டு 12 வருடத்திற்கு ஒரு முறை மண்டல பூஜை செய்து கொண்டே வருகிறார்கள். இன்றைய தலைமுறை நாங்களாகிய எங்களுடைய தலைமையில் சரவணன் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பிலும் மற்றும் இளைஞர்கள் சார்பிலும் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மண்டல பூஜையை நிறைவேற்றி செய்து முடித்திருக்கிறோம் என்பதை பெருமை கும்பாபிஷேகத்தோடு முடிவடைக்கிறோம் என்று பெருமையாக சொல்கிறேன். இனிவரும் காலங்களில் அடுத்த தலைமுறை இதேபோல் தொன்று தொட்டு செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இந்த காசி விநாயகர் கோயில்ன்றது வந்து கிட்டத்தட்ட 70-75 வருடமாக வந்து போயிட்டுருக்கு. நல்லா ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுன்றதை எங்களுடைய மூதாதையர் மூலமாக நாங்கள் உணர்ந்தோம். இந்த கோயிலுக்கு வந்து 3 முறை சுற்றிட்டு நமக்கு தேவையான பிரார்த்தனை வச்சோம்னா கண்டிப்பாக நிறைவேறுன்றது பெரியவங்களோட ஐதீகம். அவங்களோட சொல்லி அவங்களோட வழி வழியாக நாங்களும் அதை பின்பற்றி வருகிறோம். இது மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
செம்பாக்கம்
சத்தமா.
திருப்பூர் வட்டத்தில் உள்ள இந்த செம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள காசி விநாயகர் இந்த கோயில் பழம்பெரும் கோயில். இதில் இந்த விநாயகரை பொறுத்தவரையில் விநாயகர்னாலே வினை தீர்க்கிறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விநாயகரும் ஏறத்தாழ எல்லாருடைய வினையும் தீர்த்து எல்லாருக்கும் நல்லது செய்கிறாரு. அந்த வகையில் இதை வந்து என்னுடைய சகோதரர், அதாவது சரவணனுடைய அவங்க அப்பா சந்திரசேகரன்றவர் தான் கூட இருந்து இந்த கோயிலெலாம் கும்பாபிஷேகம்லாம் பண்ணி இப்போ அவருக்கு அடுத்தது அவருடைய தலைமுறையில் சரவணன் ஊராட்சி மன்ற தலைவர் என்னுடைய அண்ணன் மகன் தான் இவர். இவரும் அந்த தொண்டை வச்சுக்கின்னு செய்துங்கிறாங்க. அதனால் இந்த கோயிலை பொறுத்தவரையில் இந்த பகுதியில் அதுலேயும் பெருஞ்சாலை வழியில் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சால சிறந்தது, எல்லாருக்கும் நல்லது. போகிறவங்க வரவங்க கூட அங்கேருந்து வராங்க, கற்பூரம் ஏற்றிட்டு பிள்ளையாரப்பான்னு ஒரு கும்பிடு போட்டு அவங்களுக்கு வேண்டியதை கொடுக்குற, வேண்டிய வரத்தை வேண்டியபடி கொடுக்குற விநாயகர் என்பதை தவிர சொல்லி முடிச்சுக்கிறேன்.